ஒரு விவசாயி தனது வயலில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவருடைய குதிரை திடீரென்று ஓடிவிடுகிறது. அதைக் கண்ட பக்கத்து வீட்டார் அவரை பார்த்து, எவ்வளவு துரதிருஷ்டம் என்றனர். விவசாயி அமைதியாகச் சிரித்துக்கொண்டே, இருக்கலாம் என்று பதிலளித்தார். மறுநாள் குதிரை காட்டு குதிரைகளுடன் திரும்புகிறது. பக்கத்து வீட்டார் கூச்சலிட்டனர். நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றனர். விவசாயி மறுபடியும் இருக்கலாம் என்று பதிலளித்தார். பின்னர் அவரது மகன் அந்த குதிரைகளில் ஒன்றை சவாரி செய்ய முயற்சித்த போது கீழே விழுந்து கால்களை முறித்துக் கொண்டார். பக்கத்து வீட்டார் அவரை பார்த்து பரிதாபப்பட்டு, எவ்வளவு துரதிருஷ்டம் என்றனர். விவசாயி மீண்டும் இருக்கலாம் என்று பதிலளித்தார். சில நாட்கள் கழித்து இளைஞர்களை போருக்கு அழைத்துச் செல்ல வீரர்கள் வருகிறார்கள். ஆனால் விவசாயியின் மகன் காயமடைந்ததால் அவரை அழைத்துச் செல்லவில்லை. அக்கம் பக்கத்தினர், நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்று கூறினர். விவசாயி சிரித்தபடி அமைதியாக இருந்தார். விவசாயி ஒரு ஆழமான உண்மையை புரிந்து கொண்டார். வாழ்க்கை நிச்சயமற்றது. நல்லது கெட்டது வெறும் எண்ணங்கள்தான். இன்று துரதிருஷ்டவசமாக தோன்றுவது நாளை ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கலாம். வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆதலால் நம்பிக்கையுடன் எதிர்கொண்டு நடந்து செல்லுங்கள்.